வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, maths சம்மந்தமான கணிதத்திற்கு group four, group two, group ஒன்றுக்கு தேவையான கணிதங்கள் நம்ம எங்கேருந்து பார்க்குறது, ஸ்கூல் புக் வைஸு, அப்புறம் வந்து வெளியில் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா தமிழ் கடல் கணிதம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட் தான் வெளியிட்டிருக்காங்க. சாய்ஸ் அகாடமி தான் வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா நண்பர்களே, அவங்களுக்கு நம்ம இந்த டயத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட இதில் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பிடிஎஃப் வந்து நம்ம telegramல இருக்குது. நீங்கள் வந்து telegramல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட இந்த புக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாலு புத்தகங்கள் இருக்குது நண்பர்களே. இந்த பதினாலு புத்தகங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாகவே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தோம்னா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா தனித்தனியாகவே வந்து டோட்டலாக வந்து பார்த்தோம்னா டாபிக் வைஸாகவே போட்டிருக்காங்க. தனி வட்டி, கூட்டு வட்டி, காலம் மற்றும் வேலை, சதவீதம் லாபம், ஓகேங்களா, வீதம் மற்றும் விகிதாச்சாரம், மீசிமா மீப்பேவா, அதுக்கப்புறம் வந்து எண்கள், நம்பர் சீரியஸு, ச சிம்பிளிஃபிகேஷன், அப்புறம் வந்து மெஷர்மெண்ட், அளவியல், அது வந்து டூ டி த்ரீ டி, ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து புள்ளியியல், ஓகேங்களா, அது இது வந்து டோட்டலாக வந்து ரீசனிங்ஸு, இது எல்லாமே வந்து கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பதினாலு புத்தகங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம அவங்ககிட்ட வாங்கணும்னாலே ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து வந்து பார்த்தோம்னா இப்போ இவங்க வந்து பிடிஎஃபாகவே வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா டாபிக் வைஸாகவே வந்து ஒவ்வொன்றுமே இருக்குது நண்பர்களே. ஏஜ் என்ன இருக்குது, ஏஜில் வந்து என்னென்ன ஒவ்வொரு புத்தகங்கள் வந்து டாபிக் வைஸாகவே நம்ம இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா டாபிக் வைஸாகவே ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே வரும். டபிள்யூபிஎஸ் அந்த இதில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஏஜ் க ஏஜ் புத்தகம் தனியாக வந்துடும். ஏஜுக்கான கணக்குகள் உள்ள புத்தகம் தனியாக இருக்கும். காலமும் வேலையும் அதுக்குன்னு ஒரு தனியாக புத்தகம் இருக்குது. எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப்க்கு தனியாக ஒரு புத்தகம் இருக்குது. Average, percentage, profit and loss, simple and compound, ratio and proportion, reasoning, statistics, two D three D simplification, number, இதுக்கு எல்லாமே தனித்தனி புத்தகங்களாகவே டோட்டலாக வந்து இந்த ஒரு பதினாலு புத்தகங்கள் வரும் நண்பர்களே. மேலும் அந்த புத்தகத்தை நம்ம இது பண்ணோம்னா இந்த அந்த அந்த புத்தகத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னாலே இந்த இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த சதவீதம் இந்த புத்தகத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதை டாபிக் வைஸாகவே அவங்க அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி டாபிக் வைஸாகவே கேட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இது ஒரு ஐநூற்றி எழுபத்தி ஏழு எம்பி வருது நண்பர்களே. இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா நான் telegramல கொடுத்துருக்கேன். telegramல போய் ஃபைல்ஸில் போய் பாருங்கள் நண்பர்களே. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பதினாலு புத்தகத்துக்குரிய பிடிஎஃப்மே வந்து டாபிக் வைஸாகவே தனித்தனியாகவே பிரித்து அழகாக கொடுத்துருக்காங்க. ச க காலம் வேலையும் சத சதவீதம், ஆவரேஜ், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, இந்த சதவீதத்துக்குள்ளே வந்து லாப நஷ்டம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சதவீதத்தை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து எந்த எத்தனை பர்சன்டேஜ் எவ்வளோ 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 அதிகமான கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு, ச சதவீதமாக மாற்றுதல், அந்த மாதிரி இதையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. மெத்தட் வந்து என்னென்ன மெத்தடில் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மொத்தமே வந்து அந்த கொஷின்ஸை வந்து எந்த விதமான விதத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ஃபார்முலா, இது எல்லாமே வந்து தனித்தனியாகவே அவங்க அழகாக வந்து பிரிச்சே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அதாவது வந்து ஒன்றுக்கு நீங்கள் ரெண்டு தடவை வந்து இந்த புத்தகத்தில் இருக்க maths நல்லபடியாக போட்டு பார்த்தாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். இதுக்கான பிடிஎஃப் வந்து லிங்க் telegramல கொடுத்துருக்கேன். புதிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. சா ஓகே நண்பர்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.